ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் வெந்தயக்கீரையை எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். வெந்தயக்கீரை வந்து வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, குடல் புண்ணு, எல்லா வித புண்களையும் ஆற்றக்கூடியது. உடல் உள்ளுறுப்புகளை சுத்தம் பண்ணக்கூடியது. இந்த கீரையை வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இது உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். கீரை வந்து லேசாக கசப்புத்தன்மை உடையது. இதை பருப்பு சேர்த்து சமைக்கிறப்போ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், டிஃபனுங்களுக்கும் தொட்டுக்கலாம். இந்த கீரையை சமைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு இப்போ பார்க்கலாம். வெந்தயக்கீரை அடிக்கடி மார்க்கெட்டில் கிடைக்காது, எப்போயாவது தான் வரும். இதுக்கு சின்னதாக ஒரு கட்டு கீரை வாங்கியிருக்கேன். அந்த ஒரு கட்டு கீரையை நான் இப்படி தண்டெல்லாம் எடுத்துட்டு வேரெல்லாம் எடுத்துட்டு இலையை இப்படி ஆஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இலை இலையாக ஆஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் பாசிப்பருப்பு பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு, மீடியமாக ஒரு உருளைக்கிழங்கு. இது எதுக்குன்னா அந்த கீரையோட அலண்ட கிடக்கிற தன்மையை இந்த உருளைக்கிழங்கு போடுறப்போ அது குறைக்கும். அதுக்காக உருளைக்கிழங்கு. அப்புறம் கீரைக்கு டேஸ்ட்டுக்காக நம்ம போடுறது வெங்காயம், ரெண்டு வெள்ளைப்பூடு பல், நாலு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு வெள்ளைப்பூடு பல், அரை தக்காளி தான் வச்சுருக்கிறேன், ஒரு பச்சை மிளகாய் உரப்புக்கு வச்சுருக்கேன். அப்புறம் கீரை கசக்குங்கிறதுனால கொஞ்சம் போல் தேங்காய் பூ. அப்புறம் அடுப்பில் ஒரு குழம்பு சட்டியை வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து சின்ன சீரகமும் உளுந்தம்பருப்பும். எப்போதுமே கீரைக்கு கடுகு பெருங்காயமெல்லாம் போடக்கூடாது. சின்ன சீரகமும் உளுந்தம்பருப்பும் மட்டும் போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா உரப்புக்கு வேண்டான்னா ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா காட்டினேன், ஆனால் நான் வரமிளகாய் போட்டிருக்கேன். ஏன்னா வரமிளகா இன்னும் கொஞ்சம் கீரை வாசமாக இருக்கும். சீரகம் பொரிஞ்சு உளுந்து செவந்த உடனே இந்த மிளகாயும் போட்ட பிற்பாடு இன்னும் கொஞ்சம் உளுந்து செவக்கணும். மிளகாயும் போட்ட பிற்பாடு இந்த உளுந்து செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் அதில் போட்டுறணும். அது கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் அது வதங்கட்டும். அது வதங்கிருச்சு. இப்போ இந்த நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை போட்டுடுறேன். தக்காளி பழமும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நாம் கழுவி வச்சுருக்கிற கீரையை அதோட சேர்த்துக்கலாம்.
கீரையை அதோடு சேர்த்து நம்ம கொஞ்ச நேரம் அதை கீரையை வதக்கிக்கலாம். கீரை நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பயத்தம் பருப்பில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கீரை நல்லா மசிஞ்ச பிற்பாடு இந்த வேக வச்ச பாசிப்பருப்பும் போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா வேகட்டும். வெந்த பிற்பாடு இந்த உருளைக்கிழங்கை உரித்து இதை நல்லா மசித்து அதோடு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் உப்பு போட்டு தேங்காய் பூ போடணும். இப்போ கீரை வேகட்டும், நம்ம உருளைக்கிழங்க மசிச்சுக்கிட்டு வரலாம். இப்போ கீரை வந்து முக்கால் பதம் மசிஞ்சிருச்சு. தண்ணி பற்றாமல் ரொம்ப புட்டு மாதிரி வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ நான் அந்த வெந்த உருளைக்கிழங்க தோலை உரித்து மசிச்சு வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்துக்கிட்டுடலாம். சேர்த்து அதை நல்லா உடச்சி அதோட சேர்த்து கிளறி விடுங்க. உருளைக்கிழங்கு சேர்த்த உடனே பாருங்கள் எப்படி சேர்ந்து வந்திருக்குன்னு. தண்ணி பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். இப்போ நான் இதில் உப்பு போட்டுடுறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நான் போட்டுறேன். கொஞ்சமாக போட்டுக்குவோம். இது கொஞ்சம் கசக்கும், உப்பு கொஞ்சம் கூடத்தான் பிடிக்கும். கொஞ்சமாக போட்டுக்குவோம். அப்புறம் பத்தலைன்னா திரும்ப போட்டுக்கலாம். வெந்தயக்கீரையில் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உடம்புல ஏற்படுற இரத்த சோகை வராமல் தடுக்கும். உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கும். உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க வெந்தயக்கீரையை சாப்பிடலாம். இதோட குளிர்ச்சி வந்து உடல் சூட்டை குறைச்சி குளிர்ச்சியை கொடுக்கும். கபம் சளி உள்ளவங்க வந்து வெந்தயக்கீரையை சாப்பிட்டா விரைவாக குணமடையலாம். பித்தத்தினால வர்ற மயக்கம்லாம் இதனால சரியாகும். வெந்தயக்கீரையில் ஏ வைட்டமினும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதுனால இதை சாப்பிட்றப்போ மாரடைப்பு, கண் பார்வை குறைபாடு, வாதம், சொறி, சிரங்கு, இரத்த சோகை எல்லாமே குணமடையும். வெந்தயக்கீரையோட தண்டை அரைச்சி மோரோட குடிச்சிட்டு வந்தால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள்லாம் தீரும். குடல் அலர்ஜி, குடல் அல்சர் போன்றவற்றை தடுத்து ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தும். பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகப்படுத்தும். வெந்தயக்கீரையில் வைட்டமின்களும் தாது உப்புக்களும் அதிகமாக இருக்கிறனால இதை பல முறைகளில் சமைத்து உண்ணலாம். வெந்தயக்கீரை ஜீரண சக்தியையும் செம்மைப்படுத்தும். வெந்தயக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டா காசநோய் காசநோய் கூட குணமாகிறதாக சொல்கிறாங்க. இந்த கீரை வயிற்று நோய் அத்தனையும் கட்டுப்படுத்தும்.
மலம் சுத்தமாகும், உடல் சுத்தமாகும். அதனால் இந்த கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்து ஆரோக்கியமாக வாழ்வோம். இப்போ கீரை, உருளைக்கிழங்கு, உப்பு எல்லாம் உறவு சேர்ந்து நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இந்த தேங்காய் பூவை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். அதோட இதை கிண்டி விட்டு, தேங்காய் பூ சேர்த்த பிற்பாடு ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்க வேண்டாம். இதை இப்போ கிண்டி விட்டு இது உப்பு போதுமான்னு பார்த்துட்டு இறக்கிடலாம். உப்பு போதும், எல்லாமே போட்டாச்சு, எல்லாம் நல்லா இருக்குது. இப்போ நான் இதை அடுப்பை அணைச்சிட்டு இறக்கிடுறேன். ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்ச இந்த வெந்தயக்கீரையை அடிக்கடி நாம் உணவில் சேர்த்துக்கலாம். அது கசக்கும்னு நம்ம யோசிக்க வேண்டாம். அதில் நம்ம உருளைக்கிழங்கு, பாசிப்பருப்பு, தேங்காய் பூ எல்லாம் போட்டிருக்கிறதுனால அது சூப்பராக இருக்கும். இது வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இதை சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். இந்த கீரையை இதுபடி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.